கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. பரலோகம் திறந்திடும் நேரம், தேவ மகிமை இறங்கிடுதே. பரலோகம் திறந்திடும் நேரம், தேவ மகிமை இறங்கிடுதே. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.
ஆண்டவரும் உலக இரட்சகரும் உன்னத மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் காலை வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் வேத வசனங்களை நாம் வாசிப்போம். இன்றைக்கு வாழ்வு தரும் உணவு என்கிற இந்த நிகழ்ச்சியிலே கொடுக்கப்படுகிற வேத வசனங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமா அமைவதாக. யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 51-55 முடிய உள்ள வேத பகுதிகளை வாசிப்பதை நாம் கேட்போம். நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். அப்பொழுது யூதர்கள், இவன் தன்னுடைய மாம்சத்தை எப்படி நமக்கு புசிக்க கொடுப்பான் என்று தங்களுக்குள்ளே வாக்குவாதம் பண்ணினார்கள். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. ஆமேன். நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னீரே ராஜா. ஆம் தகப்பனே, உம்முடைய ரத்தத்தில் எங்களுக்கு ஜீவன் உண்டு தகப்பனே. அந்த ரத்தத்தினாலே தான் நாங்கள் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இந்த காலை வேளையிலும் நீர் எங்களோடு இடைப்பட்டு பேசி எங்களுக்கு நம்பிக்கை தந்ததற்காக நன்றி ராஜாவே. அப்பா, உம்முடைய நாமத்தை நம்பி இருக்கிற நாங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. தகப்பனே, நானே வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம். உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல் அல்ல, அவர்கள் மரித்தார்கள் என்று சொன்னீர். இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கு பிழைப்பான் என்று சொன்னீரே ராஜா. ஆகவேதான் ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகளுக்கு இந்த பரலோக மன்னாவையாக, ஜீவ வசனமாக இந்த பிள்ளைகள் கேட்கிறார்கள். கேட்கிற அத்தனை குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக ராஜாவே. ஓ, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார் என்று சொன்னீரே. அப்படியாய் உம்முடைய அன்பை இந்த பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துவீராக ராஜாவே. நீர் எப்பொழுதும் இவர்களை காண்கிற தேவனாய், விசாரிக்கிற தேவனாய், பராமரிக்கிற தேவனாய், போஷிக்கிற தேவனாய் இவர்களோடு கூட இருக்கிறீர் என்ற அந்த உணர்வு அவர்களுக்குள்ளே உண்டாயிருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னீரே. ஒவ்வொரு நாளும் இவர்கள் வாழ்க்கையிலே அந்த நன்மையை தந்து இவர்களை மகிழ்ச்சியாக்கும் என்று இயேசுவின் நாமத்தினாலே இந்த குடும்பங்கள் அத்தனை பேரையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.